நமஸ்தே, ஸ்ரீ அம்மா பகவான் சரணம். எங்கள் வீட்டில் ஸ்ரீ அம்மா பகவானின் பௌர்ணமி தீட்சை செயல்முறையின் போது என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி தோன்றினார். எல்லா இடங்களிலும் தங்க ஒளி கோலங்கள் தோன்றும் என்று எங்கள் வழிகாட்டி எங்களிடம் கூறினார். எனவே ஸ்ரீ பரம்ஜோதி அற்புதங்களை நான் விரும்புகிறேன் என்றும் அவற்றின் இருப்பை நான் உணர விரும்புகிறேன் என்றும் ஸ்ரீ அம்மா பகவானிடம் பிரார்த்தனை செய்தேன். திடீரென்று பரம்ஜோதி தோன்றியபோது நான் படங்களை எடுக்க ஆரம்பித்தேன். நான் முற்றிலும் ஒரு ஆழமான நிலைக்குச் சென்றேன். எங்கள் வீடு அருளால் நிரம்பியது. மேலும் எங்கள் அன்பான இறைவன்பால் அன்பு, ஆனந்தம் மற்றும் நன்றியுணர்வு ஆகியவை எங்களுக்குள் நிரம்பியது. உங்கள் உயர்ந்த அன்பு மற்றும் கருணைக்காக நன்றி ஸ்ரீ அம்மா பகவான். நான் எப்போதும் உங்கள் தெய்வீக கமல பாதங்களில் இருக்கிறேன். லில்லி புஷ்பா, பெங்களூரு.